எல்லாம் ரன்னிங் தான் எடுத்திருக்காங்க. நல்லா சுறுசுறுப்பா இருக்கு. எவ்வளோ?
மூணு வருதுண்ணா.
2000 சேர்த்தியா?
ரெண்டாயிரம். ஒன்று அதெல்லாம் தப்பாயிடும்.
22 விலை. இல்லை, இதெல்லாம் வந்து பாருங்க, அருமையான எருது. இதோ இது வந்து பாருங்க, மாடு கண்ணோட இருக்கு. கணுக்குட்டி போட்டு என்ன ஒரு நாள் ரெண்டு நாளுக்குள்ள தான் வந்து ஆயிருக்கு. அதெல்லாம் கணுக்குட்டி வந்து நல்லா நல்லா இருக்கு பார்க்க. நல்லா ஜோடி காளை தான். நல்லா அருமையாக தெரியுது பார்க்க. எவ்வளோ ப்ரோ சொன்னீங்க இது? இதெல்லாம் வந்து வந்த உடனே வந்து சேல்ஸ் ஆகிட்டு இருக்கும். நல்லா அருமையாக சிங்கிளாக தான் இருக்கு. இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம். வார வாரம் வந்து வெள்ளிக்கிழமை காலையிலே வந்து ஒரு 5 மணில இருந்து 9 மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். மிகப்பெரிய ஒரு மாட்டு சந்தை. நாட்டு மாடுங்க, இச்சப்பாடு, ஜெர்சி மாடுங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கு வந்து போகுது, அப்படியே இந்த மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனா வந்து இருக்கும். ஸோ அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க.
போட வைக்கலாமா? போதுமா?
இல்லை, இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிடாரி கண்ணு வந்து எடுத்திருக்காங்க. நல்லா வந்து அருமையா இருக்கு. நல்லா சுறுசுறுப்பா இருக்கு. இதான் அந்த கடைக்குட்டி எடுத்தது.
ஆமாண்ணா.
எவ்வளோண்ணா ஆச்சு? எவ்வளோ சொன்னாங்க அவங்க?
அவங்க 25,000 சொன்னாங்க, 18 வாங்கிக்கலாம்.
ஏன்னா ரன்னிங் வாங்கிறீங்களா இல்ல?
ரன்னிங்க்கு தான்.
ரன்னிங்க்கு தான். எந்த ஊர் கொண்டு போறீங்க?
பழையப்பேட்டை.
பழையப்பேட்டை. சரி சரி. ரேட்டு பரவாயில்லையா இந்த வாரம்? இல்ல
ஏதோ ஓடிக்குது.
இந்த வாரம் ஓரளவுக்கு இருக்கு.
ஓரளவுக்கு இதுதான்.
ஆஹா, சரி சரி. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா வாங்கியிருக்கிறது கிடாரி கண்ணு. ரன்னிங்கு தான் வந்து வாங்கியிருக்காங்க. நல்லா சுறுசுறுப்பா இருக்கு. நல்லா வந்து லென்த்து நல்லா கொஞ்சம் பெரிய கிடாரியாவே வந்து இருக்கு. இது எத்தனை மாசம் ஆகும்ண்ணா கிடாரி இது?
ஒரு 7 மாசம் 8 மாசம் ஆகும்ண்ணா.
அவ்வளோதான். ஆஹா, சரி சரி. நல்லா ரன்னிங் தான் எடுத்திருக்காங்க. நல்லா சுறுசுறுப்பா இருக்கு. நல்லா சரியான இடம் தான் இருக்கு. நல்லா பிடிச்சி நின்றுட்டு இருக்காங்க. நல்லா பார்க்கவே வந்து நல்லா அருமையா இருக்கு. ஸோ வண்டியில வந்து பாருங்க, இது வந்து இன்னும் சுறுசுறுப்பா இருக்கு. இப்பதான் வண்டியில இருந்து இறக்குறாங்க கீழே.
நல்லா இறக்கிட்டாங்க. நல்லா வந்து சுறுசுறுப்பா இருக்கு.
ஒரு சைடா இருக்குது, ஓடி வரும் வாயா.
ஏன் பல்லுண்ணா அதான்?
பல்லு 2லேருந்து 4 புல்லுங்குது.
நல்லா சரியான பாய்ச்சல். ரெண்டுல இருந்து நாலு பல்லு இப்பதான் முளைக்கு. நல்லா வந்து பாய்ச்சல்ல வந்து இருக்கு. பாக்குற பார்வையே வந்து பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. எந்த ஊருதுண்ணா? எந்த ஊருது? அவதானப்பட்டி. இதெல்லாம் என்ன பல்லு அது?
ஆறு பல்லு.
ஆறு பல்லா? நல்லா அருமையா இருக்கு. ஆறு பல்லு தான். நல்லா உடம்பு, நல்லா கலர். இதெல்லாம் எந்த ஊருதுண்ணா?
அவதானப்பட்டி.
அவதானப்பட்டி. ரெண்டுமே அவதானப்பட்டி தானா? ஸோ அதெல்லாம் வந்து அருமையா இருக்கிறது. அது வந்து பார்த்தீங்கன்னா பாய்ச்சல். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உடம்பு. இதெல்லாம் எவ்வளோண்ணா சொன்னீங்க?
67 சொன்னேன். லாஸ்ட் 60 சொல்லிட்டியா?
60.
55 கேட்டுட்டாங்க. 60,000 ரூபா வந்து விட்றோம்.
ஆ, அதென்ன கருப்பு?
எவ்வளோ கேட்டாங்க?
நாலு பல்லு. அது எவ்வளோ?
எவ்வளோ கேட்டாங்க?
ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் வந்து போயிட்டு இருக்காரு. நல்லா அது வந்து பாய்ச்சல் குணம். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சைலண்டாக தான் இருக்கு. ஆனால் நல்லா உடம்பு. நல்லா சரியான சுறுசுறுப்பாக இருக்கு. கிட்டாரி வாங்கிட்டு போறாங்க. எந்த ஊருக்கு ப்ரோ கொண்டு போறீங்க? எலுமிச்சங்கிரி. சரி, எலுமிச்சங்கிரிக்கு வந்து கொண்டு போறாங்க. ஏன்னா ரன்னிங்க்கா இல்லை? ரன்னிங்க்கு தான். ஸோ நல்லா வந்து சுறுசுறுப்பாக இருக்கு கிட்டாரி. எலுமிச்சங்கிரிக்கு வந்து கொண்டு போறாங்க. ரன்னிங்க்கு தான். அப்புறம் இது முடிஞ்சு 17ஆ? ஸோ 17க்கு வந்து முடிஞ்சிருக்கு. நல்லா சுறுசுறுப்பாக இருக்கு. இங்க வந்து பார்த்தீங்கன்னா மாடு கண்ணோட இருக்கு.
நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி. என்ன கண்ணுண்ணா அது?
போட்டுக்கங்க.
பொட்டக்கண்ணு தானே? ஸோ பொட்டக்கண்ணு தான். நல்லா இருக்கு மாடு, கொஞ்சம் பெரிய மாடாவே இருக்கு. நல்லா மடியும் வந்து வச்சிருக்கு. பாலெல்லாம் எவ்வளோ கிடைக்கும்?
பொம்பளை கரெக்ட் சொல்லு. இங்கேயே எந்த பொம்பளை இருந்தாலும் சரி.
ஆ, செல்லு நின்று எவ்வளோ கிடைக்குது பால்?
கறந்து பாரு. பால் 3 வருது.
எவ்வளோ?
3 வருதுண்ணா.
ரெண்டு நேரம் சேர்த்தியா?
ரெண்டு நேரம் தான்.
ஆ.
ஒரு நேரம் அதெல்லாம் தப்பாயிடும்.
ஆ. ஒரு நேரத்துக்கு ஒன்றரை ஒன்று.
1 லிட்டர் வருது.
ஆ.
கறந்துக்கோ.
3 லிட்டர் பால் ரெண்டு நேரம் சேர்த்தி, கண்ணுக்குட்டிக்கு போய் 3 லிட்டர் பால் ரெண்டு நேரம் சேர்த்தி. நல்லா இருக்கு மாடு. இங்கேயே நீங்க வந்து கறந்து விட்டு நீங்க செக் பண்ணி வாங்கிட்டு போகலாம்.
இங்க பாரு, அவர் எவ்வளவு 37 எவ்வளவு?
எந்த ஊருதுண்ணா? ஆ.
டக்கு புக்குன்னு எங்க பாடுச்சுன்னா எத்தனை சொன்ன வந்துருவாங்க. நியாயமா சொல்ற மாதிரி எவன் நம்புறான்?
37 ஏங்குற தான் அவரே தான். இன்னொரு ஆள் தான் கேட்டுக்கோ. பணம் அவர் எங்க வேற ஒரு ரூபா அவர்கிட்ட பணம் வேணாம். மாலை பிடிச்சி வீட்டான போய் கேட்கணும்னா காசு எவ்வளோ வேணும்? 1 லட்சம் வேணுமா?
எவ்வளோண்ணா சொன்னீங்க? எவ்வளோ சொன்னீங்க? 42. ஆ, இங்கே கறந்து பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு போகலாம்.
இங்கே கறந்து பார்த்துக்க.
ஆ. இல்லை, இந்த கிடாரி வந்து கொஞ்சம் பெரிய கிடாரியாவே இருக்கு. நான் பல்ல வச்சிருக்கேன் தெரியல. பல்லனா எவ்வளோண்ணா சொன்னீங்க? 22. இன்னும் பல்லு போடல. வச்சுச்சா பல்லு? நல்லா இருக்கு சைலண்டா. 22 விலை. இல்லை, இங்க வந்து ஒரு ஜோடி மாடு வந்து இருக்கு பாருங்க. நல்லா கணுக்குட்டி வந்து போட்டு இருக்கு. பின்னாடி இருக்கு ரெண்டு கணுக்குட்டியுமே. ரெண்டு மாட்டு கணுக்குட்டி பின்னாடி இருக்கு. ஸோ இங்க இருக்கு பாருங்க கணுக்குட்டி, அதோட கணுக்குட்டி ரெண்டுமே வந்து இது வந்து காலக்கண்ணு வந்து என்ன கண்ணுன்னு தெரியல. இது ரீசெண்டாக இப்பதான் வந்து போட்டு இருக்கு போல. நல்லா இருக்கு ஜோடி மாடு. நல்லா உடம்பு நல்லா ஏருக்கு, நல்லா இருக்கும். இதெல்லாம் வீட்டு அன்னைக்கு வந்து அருமையான மாடு. கேட்டு பாப்போம் என்ன சொல்றாங்க நேற்று மாடு. ஏரெல்லாம் ஓட்டுதானா?
ஏன் நல்லா ஓட்டிக்குது பாரு, ஓட்டிக்குது.
ஆ. சரிங்க. ஆ, சார் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா காலக்கணா ஏரெல்லாம் வந்து ஓட்டின மாடு. எந்த ஊர்?
பாலிங்கரம்.
காலைங்க வரோம். சரி சரி. இல்லை பால் கறக்கெல்லாம் சேர்த்திக்கா இல்லை?
பால் எல்லாம் கொடுக்கும்.
எவ்வளோ கிடைக்கும் பாலெல்லாம்?
பால் ஒரு
கண்ணுக்குட்டி போய் ஒன்றரை இருக்கு. சரி சரி.
1 லிட்டர் பால்.
ஆ, நீங்க என்ன மாட்டு வியாபாரிகளா சொந்த மாடாண்ணா?
வியாபாரி.
நீங்க வியாபாரிங்க. சரி சரி. எவ்வளோ அது சொன்னீங்க ஜோடி?
கண்ணுக்குட்டிக்கு மாடுக்கு 1.30 சொல்றோம்.
கண்ணுக்குட்டி மாடு சேர்த்து எல்லாமே சேர்த்து நாலும் சேர்த்து 1.30.
1.30.
சரி சரிண்ணா. உங்க பேர்னா?
பேர் பாலகிருஷ்ணன்.
பாலகிருஷ்ணன். வாரம் வாரம் வருவீங்க.
வாரம் வாரம் வராங்க சந்தைக்கெல்லாம்.
ஸோ மாடு கண்ணு நாலுமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேட்டு. கண்ணுக்குட்டி ரெண்டுமே வந்து காளை கண்ணு தான். நல்லா அருமையாக இருக்குது கண்ணுக்குட்டி. பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. பால் எல்லாம் சேர்த்திக்கு தான் 1.5 லிட்டர் பால். ஸோ தாராளமாக வந்து கறக்கலான்றாங்க. கண்ணுக்குட்டி வந்து நல்லா அருமையாக இருக்கு. ரெண்டுமே காளை கண்ணு தான். ஸோ இதெல்லாம் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. கேட்டு பார்ப்போம். இவங்கெல்லாம் வந்து கேரளா சைட்லேருந்து வாங்கி வந்திருக்கவங்க. இதெல்லாம் வாங்கிட்டீங்களா ப்ரோ? கொடுத்தாச்சா? எவ்வளோ முடிஞ்சுச்சு?
வாங்கி.
எவ்வளோ முடிஞ்சுச்சு?
முடிச்சு இங்க முடிச்சு.
எவ்வளோ முடிச்சு ப்ரோ?
இது 27.
27. நீங்கள் எந்த ஊர்?
நான் கேரளா.
கேரளா வந்து வார வாரம் வருவீங்களா?
வர வர.
சரி சரி. இங்கே கொண்டு போறீங்களா வாங்கி, இல்லை சேல்ஸ் இங்கேயேவா?
இந்த சேல்ஸ் ஆகிது.
இங்கே சேல்ஸ் அவ்வளோதான். ஓ சரி சரி சரி. உங்கள் பேர்?
இந்த பேரு இஸ்தாக்.
சரி ப்ரோ, சரி ப்ரோ. சரி, இவங்களாம் பார்த்தீங்கன்னா கேரளா வந்து வந்திருக்காங்க. இங்கே வாங்கி இங்கே வந்து சேல்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க மகாராஷ்டிராவா? இவங்களுக்கு கொடுத்துருக்கிறதா நீங்கள்? சரி சரி சரி. இவங்க வாங்கி மகாராஷ்டிராவுக்கு அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. வருவாங்க மகாராஷ்டிரா சைடு, கேரளா சைடு எல்லாம் வந்து ஃபுல்லாக வருவாங்க இந்த மார்க்கெட்டுக்கு. நல்லா இங்கே வந்து ஒரு சரியான ஒரு எருது வந்து இருக்கு பாருங்க. ஏதோ வண்டி இதெல்லாம் ஓட்டிட்டு இருந்தது போல. நல்லா சரியா தான் இருக்கு. இங்கே வந்து வண்டியெல்லாம் ஓட்டிட்டு இருந்தது தான். நல்லா இருக்கு. எந்த ஊர் தானே எருது? எந்த ஊருது?
தின்னூர்.
தின்னூர். வண்டி ஓட்டிட்டு இருந்ததா என்ன?
வண்டி எல்லாம்.
எல்லாமே.
வண்டிக்கு எல்லாம்.
எல்லாமே போகுது. ஸோ வண்டி பண்டிகை எல்லாமே வந்து போதுன்றாங்க. நல்லா இருக்கு எருது ஜோடி. நல்லா பெரிய எருது தான். எவ்வளோ நான் சொன்னீங்க இதை?
1,30,000.
சொந்த மாடு உங்களுதேவா இல்லை? சொந்த மாடு உங்களுதேவா இல்லை வியாபாரிங்களா நீங்க?
சொந்த மாடு எங்களுக்கு.
உங்களுதேவா? சரி சரி. 1,30,000? ஸோ 1.30 வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வண்டி ஏறு பண்டிகை எல்லாமே வந்து போதுன்றாங்க. ப்ரைஸ் போயிருக்கா? ஐயா, இதுவா இல்லை அதுவா? இதுவா? ஆ, ப்ரைஸ் அடிச்சிருக்கா?
பிரைஸ் ஆயிடுச்சுன்னு.
ஸோ ப்ரைஸ்க்கே வந்து போயிருக்குன்றாங்க. ப்ரைஸும் அடிச்சிருக்குன்றாங்க இந்த எருது.
இந்த மாதிரி வேலைகளை செஞ்சாலும் நம்மளுக்கு பிடிக்காது. அவனும் வந்து நம்மளுக்கு ரொம்ப.
இல்லை, இது வந்து ஜோடியா இருக்கு போல. வாங்குறாங்களா என்னன்னு தெரியல. காலக்கண்ணை தான் நல்லா இருக்கு. வியாபாரம் வந்து நடந்துட்டு இருக்கு.
நாம வந்து கரெக்டா நடக்குவோங்க. கோயில்காரனா கோயில்காரர் கரெக்டா நடக்குவோங்க. பேசி கட்டியாச்சு 500 அட்வான்ஸ் கொடுத்துருச்சுன்னா வந்து ஆகுதுலன்னு சொன்னாலும் பிடிச்சி வச்சுக்கோ, எத்தனாயிரம் வந்துடும் அதுல? ஒத்து ஒத்து வேற.
ஒத்ததுல நிம்பசாத நீ கொட்டேஷன்.
இல்லை, இதெல்லாம் வந்து பாருங்க, அருமையான எருது. இதை பாக்குறாங்க. அதாவது சொந்தமா வளர்த்த அந்த மாடு போல கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க சேல்ஸ்க்கு. நல்லா இருக்கு. அது வந்து நல்லா ஹைட் இருக்கு. இது கொஞ்சம் ஹைட்டு கம்மி, அவ்வளவுதான். வணக்கம் பாஸ். 1,05,000 ஜோடி எருது. நல்லா வந்து அருமையா இருக்கு. அந்த சைடு இருக்கிறதால நல்லா வந்து ஹைட்டு, கொஞ்சம் ஹைட்டு. இது அதை விட கொஞ்சம் ஹைட்டு கம்மி. 1 லட்சத்துக்கு மேல வந்து சொல்றாங்க. அதான் இது வந்து பாருங்க, மாடு கண்ணோட இருக்கு. கணுக்குட்டி போட்டு என்ன ஒரு நாள் ரெண்டு நாளுக்குள்ள தான் வந்து ஆயிருக்கு. அதெல்லாம் கணுக்குட்டி வந்து நல்லா நல்லா இருக்கு பார்க்க. ஸோ அதுவும் வந்து மாடு கண்ணோட இருக்கு. எல்லாம் நிறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க மாடு கண்ணோட. அதை வந்து நல்லா இருக்கு. இதுவும் வந்து அருமையா இருக்கு. ஏன்னா காளை கண்ணனா எல்லாம் எந்த ஊர் தானா? தருமபுரின்னு வந்தீங்களா? அதுவும் தருமபுரி தேவா? ரெண்டும் ஒன்னேவா? ஸோ ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. மாடு கண்ணோட தான் இருக்கு. எல்லாமே வந்து ஒரே நாள் தான் போட்டுச்சு போல. ஒரு நாள் ரெண்டு நாள் ஆயிருக்கும் போல. நல்லா அருமையா இருக்கு. கேட்டு பார்ப்போம் என்ன சொல்றாங்கன்னுட்டு. ரெண்டும் வந்து இல்லை, எத்தனை ஆச்சுண்ணா கண்ணு போட்டு?
அது 8 நாள் ஆகுது, 13 நாள் ஆகுது.
அது எட்டுனா அது 13ஆ? இல்லை தலசமா? இல்லை தலசமா? இல்லை தலசம் தான். ரெண்டுமே வந்து பாருங்க, சூப்பரா இருக்கு பார்க்க. நல்லா ஜோடியா இருக்கு. கண்ணுக்குட்டி வந்து கரெக்டாக அவ்வளோ ஒரு 2-3 நாள் தான் டிஃப்ரெண்ட்டு. நல்லா இருக்கு பார்க்க சூப்பரா. இதெல்லாம் பாலெல்லாம் எவ்வளோ கிடைக்கும்? இல்லை கறந்துங்களா? இல்லை மூணு மூணு படி இருக்கா?
நான் 3 படிக்கிறேன்.
ஸோ மூணு மூணு வந்து கறக்குன்றாங்க. நல்லா இருக்கு பார்க்க. இப்போ இது எவ்வளோ சொன்னீங்க?
47,000 சொல்லிச்சுண்ணா.
47 சொன்னீங்க நீங்க. எப்படின்னா ரேட் இருக்கா? ரேட்டு போதா இல்லை டம்மி தான்? ஸோ ரேட்டே வந்து இல்லைன்றாங்க. 47 இந்த மாதிரி வந்து சொல்றாங்க. 3 லிட்டர் பால்.
இதெல்லாம் இது வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு பார்க்க. மூஞ்சி அப்படியே மூஞ்சி ஒயிட்டு பார்க்கவே வந்து ஒரு டிஃப்ரெண்டா அழகா இருக்கு. மூஞ்சி மட்டும் ஒயிட்டு அப்படியே.
அரிசிக்காரர்கிட்ட
ஓ, இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாடு கண்ணோட வச்சிருக்காங்க பாருங்க. ஃபுல்லா வந்திருக்கு இந்த வாரம் வந்து மாடு கண்ணுக்குட்டியோட வந்து நிறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க. சென மாடு கூட நிறைய கம்மியா தான் இருக்கு. அதே வந்து பாத்தீங்கன்னா மாடு கண்ணோட வந்து நிறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து பார்த்துட்டு இருக்காங்க வியாபாரம் வந்து. பார்க்கலாம் என்ன முடியுதுன்னுட்டு.
கிட்ட மாடு இருந்ததுன்னா
ஆனா அது அவர் பொறுப்பு. இப்ப உன் கை வந்த பின்னாடி உனக்கு பொறுப்புடா.
காசு கொடுங்க.
நீ ஒரே வார்த்தை சொன்ன பாரு, அதுக்காக தான் அவர் மாடு வாங்குறாரு.
அதேதான் நானும் கொடுக்குறேன்.
ஸோ வாங்கிட்டாங்க போல.
கை நல்ல கை அவரு.
இங்கேயும் அவ்வளவுதான். இங்கேயும் அந்த மாதிரி நம்ம
நல்ல கையை கேட்காடிதான் நானே கொண்டு விட்டு வரேன்றேன்.
இல்ல பேச வழி தெரியுதுல்ல, பேசும்போதே தெரியுது அது.
வாடகை அவரை மனசார கொடுத்து நானே வந்து வீட்டால விட்டு வரேன். நட எவ்வளவு தூரம் இருக்குது பாப்பார்பட்டிக்கு கண்டு கொடுக்கறது தான் உனக்கே கூப்பிட்டு தரேன்னு சொன்னேன்.
தலச மாடா
இல்ல ஒரு கண்டு போடும்.
முடிஞ்சிச்சா வியாபாரம்?
36.
ஆ,
ஒரு 1.5 லிட்டர் பால்.
ஒன்றரை ஒன்றரை. ஸோ 36க்கு வந்து முடிஞ்சிருக்கு. மாடு கண்ணோடு சேர்த்து கிடாரி கண்ணு தான், அதாவது பொட்டை கண்ணு.
நான் இருக்கிறது கொடுங்க, நான் தான் நம்பிக்கை சொல்றேன் இல்லையோ.
36க்கு 1.5 1.5 லிட்டர் பால்.
ரெண்டு வேளை பார்த்துட்டு அப்புறம்
வியாபாரம் வந்து முடிஞ்சிருச்சு. இல்லை ஃபுல்லாக வந்திருக்குங்க மாடுங்க இந்த வாரம் வந்து. ஸோ இது வந்து ஜோடியா இருக்கு, நல்லா இருக்கு பார்க்க. நல்லா ஜோடி காளை தான், நல்லா அருமையாக தெரியுது பார்க்க.
கேட்டு பார்ப்போம் என்ன பல்லு வச்சிருக்கானான்ட்டு. ஏன் பல்லா ப்ரோ? ரெண்டு ரெண்டு பல்லா? எந்த ஊருது? தருமபுரி பக்கம். ஸோ தருமபுரி பக்கத்துல இருந்து வந்திருக்காங்க. ரெண்டு ரெண்டு பல்லு வச்சிருக்கு. நல்லா அருமையா இருக்கு பாருங்க ஜோடி. நல்லா ஏருக்கா இருக்கட்டும், நல்லா இருக்கும். இதெல்லாம் வந்து வாங்கிட்டு போனோம்னா ரொம்ப உடம்பு கிடையாது. ஸோ கொஞ்சம் மீடியமாக கரெக்டாக இருக்கு. ஏருக்கு வந்து ஆகக்கூடியது. நல்லா சூப்பர் ஜோடி. எவ்வளோ ப்ரோ சொன்னீங்க இது? 65. ஆ, இன்னும் ஏரெல்லாம் வந்து பழகல? ஏர் ஓட்டுதா? ஸோ ஏர் வந்து பழகுனது தான். ரெண்டு பல்லு நல்லா இருக்கு, அருமையா. இது வந்து ஜோடி பாருங்க, நல்லா இருக்கு. எல்லாம் கொஞ்சம் பெரிய காலக்கண்ணு தான், நல்லா இருக்கு. ஸோ பல்ல வந்து போட கிடையாது. வியாபாரம் வந்து நல்லா பேசுறாங்க.
நான் மாட்டு போட்டுக்கிறேன், நியாயமா இருக்குது. மாட்டு போட்டுக்கிறேன் கண்டிப்பா. யாரோ கட்டிங்க நீங்க வாங்கணும்பா.
இல்லை, இங்க வந்து ஒரு சூப்பர் மாடு வந்து இருக்குன்னு பாருங்க. நல்லா அருமையா இருக்கு பார்க்க. என்ன சனையா என்னன்னு தெரியல, வாங்கி வந்து வண்டி கிட்ட கட்டி வச்சுட்டு இருக்காங்க. நல்லா சூப்பர் மாடு. இதெல்லாம் வந்து வந்த உடனே வந்து சேல்ஸ் ஆகிட்டு இருக்கும். நல்லா அருமையா சிங்கிளா தான் இருக்கு. நல்லா சூப்பரா இருக்கு பார்க்க.